Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஏற்ற மாதிரி எப்படி சாரியை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான். நம்ம கடைக்கு போயிட்டு ஒரு சாரீ கூட எடுக்காமல் வீட்டுக்கு வரமாட்டோம். நம்ம சாரீ கட்டுறோமோ கட்டலையோ பீரோவில் கொண்டு அந்த சாரியை எடுத்து அடைச்சாது வச்சுருவோம். அந்த மாதிரி நிறைய சாரீ கலெக்ஷன் நம்ம பண்ணி வச்சுருப்போம். எல்லா சாரியுமே நமக்கு மேட்ச் ஆகுமா நமக்கு தெரியாது. நமக்கு பிடிச்சது, நம்மகிட்ட இல்லாத கலர் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம கட்டியிருக்கிறத விட அடுத்தவங்க கட்டும் போது இந்த சாரீ நம்மகிட்ட இருக்கா, ஆனால் அவங்களுக்கு அழகாக இருக்கே, நம்மகிட்ட இந்த சாரீ இல்லையே அப்படிங்கிற எண்ணம் அதிகமாகவே வரும். ஒவ்வொரு ஃபங்க்ஷன் எடுத்துக்கிட்டாலும் நம்ம சாரியில் தான் அதிகமாக கட்டி இருப்போம். அந்த மாதிரி சாரியை நம்மளை நம்மளே அழகாக காட்டுறதுக்காண்டி எந்த மாதிரி செலக்ட் பண்ணலாம், ஒவ்வொருத்தங்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாரீ செலக்ட் பண்ணி கட்டிக்கிட்டனா சூப்பராக இருக்கும். நிறைய சாரீஸ் இருக்குது. காட்டன் சாரீஸ், ஒர்க் சாரீஸு, பட்டு சாரீஸ், அந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு சாரீ ரொம்பவே சூட் ஆகும். அப்படி இருக்கிறதெல்லாம் யார் யார் எந்தெந்த சாரியை செலக்ட் பண்ணலாம், அவங்களுக்கு எதெல்லாம் மேட்சாக இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் காட்டன் சாரீஸ் விரும்புவோம். ஆனால் அந்த காட்டன் சாரீஸை kunda இருக்கிறவங்க கட்டினா இன்னும் குண்டாவே தெரியும். அதனால ரொம்ப மொட மொடன்னு இருக்காமல் காட்டன் சாரீஸில் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற காட்டன் எடுத்திங்கன்னா கொஞ்சம் kunda தெரியாது. நம்ம கட்டும் போது ரொம்ப நீட்டாகவும் இருக்கும்.
காட்டன் சாரீஸ்.
வந்து நீட்டாக தெரியும். ஏதாவது நம்ம ஒர்க்குக்கு போகிறவங்களோ இல்லை இன்டர்வியூக்கு போகிறோமோ அந்த டைமில் காட்டன் சாரியை நம்ம கட்டிட்டு போகும்போது நம்மளுடைய வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங் ரொம்ப நீட்டாக நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் மார்க்காகவும் இருக்கும். அப்புறம் சாரீஸில் நிறைய வடிவங்கள் போட்டிருக்கோம். வட்டம், டைமண்ட், அந்த மாதிரி வடிவங்கள் போட்ட சாரீஸில் சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி பெரிய பெரிய வடிவமாக தெரியுது. உங்களுக்கே தெரியும், இந்த சாரீ எடுத்த உடனே அந்த பிளாக் கலர் அச்சுகள் தான் நமக்கு பளிச்சுன்னு தெரியுது. இந்த மாதிரி வடிவங்கள் உள்ள சாரியை kunda இருக்கிறவங்க செலக்ட் பண்ணக்கூடாது. இன்னுமே நம்மளை kunda காட்டிரும். அதனால் kunda இருக்கிறவங்க இந்த மாதிரி பெரிய பெரிய வடிவங்கள் உள்ள சாரியை செலக்ட் பண்ணாமல் இருந்தால் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. Kunda இருக்கிறவங்க கொஞ்சம் சின்ன சின்ன அச்சுகள் உள்ள சாரியை செலக்ட் பண்ணிக்கலாம். ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு இது நீட்டாக இருக்கும், எந்த இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. அப்புறம் சாரியில் சில சாரியில் பாருங்கள் பெரிய பெரிய பூவாக போட்டிருக்கோம். இந்த மாதிரி நம்ம பெரிய பெரிய பூக்கள் உள்ள சாரியை நம்ம கட்டும் போது நம்மளை கொஞ்சம் குட்டையாக காட்டும்.
கீழே பாருங்கள், பெருசு பெருசாக ரோஸ் மாதிரி போட்டிருக்குது. இந்த சாரியை நம்ம எடுத்து கட்டும் போது கீழே ஃபுல்லாக அந்த அடுக்கில் வந்துடும். இந்த மாதிரி சாரீ கட்டும் போது நம்மளுக்கு குட்டையாக தெரியுறதுனால குட்டையாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய பூ போட்ட சாரீஸை செலக்ட் பண்ணாமல் இருக்கணும். இந்த மாதிரி கிரேப் சில்க் சாரியை நம்ம எப்போனாலும் கட்டிக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி. மழை நேரத்துலலாம் இந்த மாதிரி சேலையை நம்ம கட்டிட்டு போகும்போது கலட்டி போடும்போது சீக்கிரத்தில் அந்த ஈரம் வந்து உலர்ந்து போயிடும். அதனால் அந்த டைமுக்கு இந்த மாதிரி சாரியை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு இந்த சாரியில் நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், செக் லைன் வந்து ஹரிசான்டலாக தெரியும். நம்ம ஹைட்டாக ரொம்ப ஹைட்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி டிசைனில் நம்ம சாரியை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணால் நம்மளை வந்து ரொம்ப ஹைட்டாக காட்டாமல் கரெக்டாக இருக்கும். குட்டையாக இருக்கிறவங்க வந்து மேலேருந்து கீழே கோடு இருக்கிற மாதிரி இருக்கணும். இது வந்து நம்ம கட்டியிருக்கும் போது நம்மளை சுற்றி இந்த ரவுண்ட் ஷேப் வர்ற மாதிரி இருக்கும். அது ஹைட்டை கம்மி பண்ணி காட்டும். சாரீ எடுக்கன்னு சொல்லி நம்ம கடைக்கு போகிறதே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நேரம், இல்லை திருவிழாக்கள், இல்லை டெய்லி யூசஸ்க்கு நம்ம வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி சொல்லி தான் சாரீ எடுப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு நேரத்துக்கும் ஏற்ற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி சிம்பிளான ஒரு சாரீ பார்டர் வச்சது நல்லா லுக்காக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா எந்த இடத்துக்குனாலும் நம்ம கட்டிக்கலாம். அது ரொம்பவே நீட்டாகவும் நமக்கு தெரியும். பட்டு சாரீ எடுக்கணுன்னாவே நம்ம குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது செலவு பண்ணுவோம். அந்த பட்டு சாரியில் கலர் பார்ப்போம், டிசைன் பார்ப்போம், நமக்கு மேட்சாக இருக்குமா அந்த மாதிரிலாம் செலக்ட் பண்ணுற நேரத்தில் நமக்கு எந்த மாதிரி சாரீ எடுத்துக்கலாம். ஹைட்டாக இருந்தீங்கன்னா பட்டு சாரியில் நல்ல பெரிய பார்டராக இருக்கிற மாதிரி எடுத்து கட்டும் போது நமக்கு நல்லா சூப்பராகவே இருக்கும். இந்த சாரிலையுமே பார்டர் நல்ல பெருசாக இருக்கும், உடுத்தும் போது நீட்டாகவும் தெரியும். இப்போலாம் நிறைய மாடல் சாரீஸ் வந்துருச்சு. பார்டருங்கிறது இல்லாமல் லைட்டாக இருக்கும். அந்த மாதிரி நல்ல லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி சாரியாக செலக்ட் பண்ணிக்கிட்டனா உயரம் குறைவானவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த சாரியில் பாருங்கள், பார்டரே தெரியல, சின்ன ஒரு டார்க் கலர் மாதிரி தெரியுது, அதுதான் பார்டர். இந்த மாதிரி லைட் பார்டர் இருந்தாவோ இல்லை பார்டர் இல்லாத சாரியோ உயரம் கம்மியாக இருக்கிறவங்க கட்டிக்கிட்டனா அவங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த சாரீலாம். கொஞ்சம் ஜரிவும் இருக்கும், சிம்பிளாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப kunda இருக்கிறவங்க எப்போவுமே நல்லா டார்க் கலரில் ட்ரெஸ் போட்டானா அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது சாரியாக இருந்தாலும் சரி, சுடிதாராக இருந்தாலும் சரி, டார்க் கலர் ட்ரெஸ் அவங்களுக்கு ரொம்ப மேட்ச் ஆகும். ஒல்லியாக இருக்கிறவங்க கொஞ்சம் மீடியமாக லைட் கலரோ இல்லை அவங்களுக்கு எந்த கலர்னாலுமே செட் ஆகிற மாதிரி இருக்கும். நல்ல சின்னதாக குட்டி பார்டர் தான், ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும் இந்த மாதிரி சாரீலாம் கட்டும் போது.
சாரியில் அங்கங்கே சின்ன சின்ன பூ மட்டும் போட்டு வந்துச்சுன்னா அந்த saree kunda இருந்தாலும் சரி, ஒல்லியாக இருந்தாலும் சரி, ஹைட்டாக இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே இந்த saree match ஆகும். நம்ம சாரியில் பெரிய பூ பெரிய அச்சு இல்லாமல் சின்ன சின்ன பூக்கள் மட்டும் போட்டோ சின்ன சின்ன டிசைன் மட்டும் போட்ட saree எல்லாருக்குமே மேட்ச் ஆகும். மோஸ்ட்லி நம்ம பார்த்து பார்த்து கடையில் போய் saree எடுப்போம். எடுத்துட்டு நிறையா saree நம்ம உடுக்காமல் அப்படியே வச்சுருப்போம். அப்படி நீங்கள் எத்தனை saree உடுக்காமல் வச்சுருக்கீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நானே ஒர்க் சாரீலாம் ஆசைப்பட்டு எடுத்துட்டு அதெல்லாம் கட்டுறதே இல்லை, இன்னும் வரைக்கும் கட்டாமல் வச்சுருக்கிறது இந்த saree. Mostly cotton saree தான் கட்ட விருப்பப்படுவேன். ஒர்க் saree வந்து kunda இருக்கிறவங்க கட்டினா இன்னும் kunda தான் தெரியும். அதனால் நிறைய ஒர்க் இருக்கிற சாரீஸை kunda இருக்கிறவங்க செலக்ட் பண்ணாதீங்க. இந்த சாரீஸ் கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கும். ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து எடுத்துட்டு அப்படியே வச்சுருப்போம். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.